வணக்கம் சிம்ம ராசி அன்பு நேயர்களே. சிம்ம ராசிக்காரர்களே, பிரபஞ்சமே உங்களுக்கு சிம்மாசனம். பணத்தின் பேரரசு உங்களுக்காக திறக்கிறது. இனி அதிர்ஷ்டம் உங்களை சுற்றி தங்கவட்டமாக வரப்போகிறது. அடுத்த 100 நாட்களில் கண்டிப்பாக இது நடந்தே தீரும். அதாவது சிம்ம ராசி என்றாலே அது ஒரு வெறும் ராசி அல்ல, அது அரசியல் குரல், பெருமை, பிரகாசம் ஆகியவற்றின் வடிவம். சூரியன் இவர்களின் அதிபதி. அதனால் இவர்களின் பார்வையிலேயே ஒரு ஒளி, பேச்சிலேயே ஒரு அதிகாரம், நடைமுறையில் ஒரு சிங்க பெருமை இருக்கும். அவர்கள் எங்கு சென்றாலும் ஒரு கம்பீரமான காந்தம் பாயும். அவர்களின் ஒவ்வொரு முடிவும் மற்றவர்களுக்கு வழிகாட்டியாகும். மேலும் சிம்மராசிக்காரர்கள் பிறந்ததே வழிகாட்டிகளாக, தலைவர்களாக, வெற்றியை உருவாக்குவராக. அவர்கள் வழிகாட்டும் போது மற்றவர்கள் மயங்கி கேட்பார்கள். அவர்கள் சிந்திக்கும் விதம் வித்தியாசமானது. தலைவர்கள் சிந்திக்கும் அளவில் சிந்திப்பவர்கள். அவர்கள் எந்த துறையில் இருந்தாலும் அந்த துறையில் தலைமை பிடிப்பது இவர்களுக்கே இயல்பு. ஏனென்றால் பயம் என்ற சொல்லே சிம்மராசிக்காரர்களுக்கு தெரியாது. அவர்கள் எந்த சவாலையும் புன்னகையுடன் எதிர்கொள்வார்கள். முன்னேறும் போது பாதை கடினமாக இருந்தாலும் நான் முடிப்பேன் என்ற நம்பிக்கையுடன் நடப்பார்கள். அவர்களின் மனநிலை ஒரு போர் வீரனின் மனம் போல இருக்கும். எதையும் அடக்க முடியாத உள்வீரம். மேலும் சிம்ம ராசிக்காரர்கள் தங்கள் சுயமரியாதையை கடவுளைப் போல் காக்கிறார்கள். அவர்களுக்கு அவர்களே தங்கள் பெருமை. அவர்களின் முயற்சியே தங்கள் அடையாளம். அவர்கள் தங்கள் வாழ்க்கையை நான் பிறந்ததே வெற்றிக்காக என்ற உணர்வோடு வாழ்கிறார்கள். அந்த நம்பிக்கையால் அவர்களின் பாதையில் வெளிச்சம் பிறக்கிறது. ஏனென்றால் சிம்ம ராசிக்காரர்கள் ஒரு முடிவு எடுத்தால் அதை உலகம் திருப்ப முடியாது. அவர்கள் எத்தனை தடைகள் சந்தித்தாலும் ஒரு மலை போல நிமிர்ந்து நிற்பார்கள். அவர்களின் வாழ்க்கை ஒரு பாடமாகவும், தோல்வி என்றால் கூட நிமிர்ந்து நிற்பதுதான் வெற்றி என்பதற்கு அந்த உறுதியே அவர்களின் மகத்துவத்தின் மையம். மேலும் சிம்ம ராசிக்காரர்கள் வெளியில் கம்பீரமாக இருந்தாலும் உள்ளுக்குள் மென்மையான இதயம் கொண்டவர்கள். அவர்கள் அன்பு செலுத்தும் போது அதில் ஒரு பெருமை இருக்கும். அவர்கள் அந்த அன்பை காக்கும் போது அதில் ஒரு காவலர் நம்பிக்கை இருக்கும். அவர்கள் உறவுகளை மதிப்பார்கள், நம்பிக்கையை துரோகம் செய்ய மாட்டார்கள். மேலும் சிம்ம ராசிக்காரர்கள் எங்கு சென்றாலும் மகிழ்ச்சியை பரப்புவார்கள். அவர்கள் சிரிப்பே ஒரு ஆற்றல். அது மற்றவர்களுக்கு ஊக்கம் தரும். அவர்களுக்கு வாழ்வில் வெற்றி என்பது ஒரு இலக்கு அல்ல, அது இயற்கையாக வரும் பலன். ஏனென்றால் சிம்மராசிக்காரர்கள் சாதாரண மனிதர்கள் அல்ல. அவர்கள் ஒரு புதிய வழியை உருவாக்குவார்கள். மற்றவர்களுக்கு ஒரு பாதை காட்டுவார்கள். அவர்கள் வாழ்வில் கதை எழுத மாட்டார்கள். காலம் அவர்களை பற்றி கதைகள் எழுதும். சூரியன் போல அவர்களின் பெயர் மறையாது. அவர்கள் சென்ற இடம் ஒளிர்ந்தே தீரும்.
குறிப்பாக சூரியன் சிம்மராசிக்காரர்களின் அதிபதி கிரகம். அதாவது இவர்களின் உயிர் மூச்சே ஒளி. சூரியன் இவர்களுக்கு தலைமை, தைரியம், ஆண்மை, ஆற்றல், ஆட்சி ஆகியவற்றை அளிக்கிறான். அவர் வலிமையாக இருந்தால் இவர்கள் அரசியலிலும் தொழிலிலும் புகழிலும் மின்னுவார்கள். சூரியன் அவர்களுக்கு ஒரு அரச மரியாதையும் உலகத்தில் நான் இருக்கிறேன் என்ற பெருமை உணர்வையும் தருவான். சந்திரன் இவர்களுக்கு மனத்திறன் மற்றும் உணர்வு பாசத்தை அளிக்கிறான். சூரியனின் ஆண்மையுடன் சேரும் சந்திரனின் மென்மை இவர்களை தலைவர்களாகவும் தாய்மை உள்ளவராகவும் ஆக்குகிறது. சந்திரன் வலிமையாக இருந்தால் இவர்களின் வாழ்க்கை அமைதியாகவும் கவர்ச்சியாகவும் இருக்கும். இவர்கள் பேசும் வார்த்தை மற்றவரின் மனதை கவரும் அளவுக்கு மென்மை கொண்டதாக இருக்கும். மேலும் குருவின் பார்வை சிம்மராசிக்காரர்களுக்கு தெய்வீக அதிர்ஷ்டம் அளிக்கிறது. அது இவர்களுக்கு உயர்ந்த கல்வி, செல்வம், நம்பிக்கை, ஆன்மீகம் ஆகியவற்றை வழங்குகிறார். குரு அவர்களுக்கு தெளிந்த தீர்மானம் மற்றும் பெரிதாக சிந்திக்கும் மனநிலை கொடுப்பதால் இவர்கள் வெறும் வாழ்விலல்ல, மற்றவர்களின் வாழ்வையும் உயர்த்துவார்கள். ஏனென்றால் சுக்கிரன் இவர்களின் வாழ்க்கையில் அழகு, செழிப்பு, அன்பு ஆகியவற்றை நிழலாய் சேர்த்து கொள்கிறான். அவருடைய அருள் இருந்தால் சிம்மராசிக்காரர்கள் வாழ்க்கையை சுகபோகமாகவும் கலையோடவும் வாழ்வார்கள். அவர்களின் வீடு, உடை, பேச்சு அனைத்திலும் ஒரு ஸ்டைலும் அரச பெருமையும் காணப்படும். சுக்கிரன் இவர்களுக்கு அன்பின் அரமனை போல் வாழ்க்கை அமைக்கும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் ஆற்றலையும் போர் வீர மனநிலைகளையும் அளிக்கிறான். அவர் வலிமையாக இருந்தால் இவர்கள் அசாதாரண துணிச்சல் உடையவர்களாக மாறுவார்கள். அவர் பலவீனமாக இருந்தால் சில சமயம் கோபம் அதிகரிக்கலாம். ஆனால் அந்த கோபமே வெற்றிக்காக சுழலும் சக்தியாக மாறும். செவ்வாய் இவர்களின் போர் வீரன் கிரகம். மேலும் சனி இவர்களுக்கு வாழ்க்கையின் பாடங்களை அளிக்கிறான். அவர் சோதனைகள் கொடுத்தாலும் முடிவில் அவை முன்னேற்றத்திற்கான பாலம் ஆகிவிடும். சனி இவர்களை அடக்கம், பொறுமை, நியாயம் ஆகியவற்றில் வலுப்படுத்துவான். அவர் தாமதம் செய்யலாம், ஆனால் அவர் தரும் வெற்றி நிலையானது. அதிலும் முக்கியமாக புத்தன் இவர்களுக்கு நுண்ணறிவு, பேச்சும் திறன், வியாபார அறிவு ஆகியவற்றை வழங்குகிறான். அவர் இவர்களை அறிவின் சிங்கம் ஆக்குகிறான். புத்தன் வலிமையாக இருந்தால் சிம்மராசிக்காரர்கள் ஒரு சொல்லால் கூட பலரை பாதிக்கும் திறன் பெறுவார்கள். அவர்கள் பேச்சும் மனதை வெல்லும். அறிவு வாழ்க்கையை மாற்றும். அதிலும் முக்கியமாக சூரியனின் ஒளி, சனியின் நியாயம், குருவின் அருள், சுக்கிரனின் செழிப்பு, இந்த நான்கு கிரகங்கள் இணைந்திருக்கும் வரை சிம்ம ராசிக்காரர்களின் வாழ்க்கை அரமனை போல உறுதியானது, சூரிய ஒளி போல பிரகாசமானது. அதேபோல் சூரியனின் அருள் அவர்களின் வாழ்வின் முதுகெலும்பு. ஏனென்றால் சூரியன் இவர்களின் அதிபதி என்பதால் சிம்ம ராசிக்காரர்கள் எப்போதும் அதிர்ஷ்டத்தின் வெளிச்சத்தில் நின்றவர்கள். அவர்களுக்கு தடைகள் வந்தாலும் அவை வெற்றிக்கான படிக்கட்டாக மாறும். சூரியன் அவர்களுக்கு நீ நிமிர்ந்து நிற்கும் தைரியம் கொடுப்பான். அந்த தைரியம்தான் இவர்களின் வாழ்வில் அதிர்ஷ்டத்தின் கதவுகளை திறக்கும் சாவி. மேலும் சிம்ம ராசிக்காரர்கள் கல்வி, அறிவு, சிந்தனை ஆகியவற்றில் வல்லவர்கள். குருவின் பார்வை இவர்களின் ஜாதகத்தில் இருந்தால் அவர்கள் உயர்ந்த கல்வி, புகழ்பெற்ற துறைகள், மற்றவர்களை வழிநடத்தும் நிலைகள் ஆகியவற்றை அடைவார்கள். இவர்களின் கல்வி வெறும் பட்டமல்ல, அது ஒரு ஒளி.
அந்த வகையில் இந்த மாதத்தில் சிம்ம ராசிக்காரர்களுக்கான பலன்கள் குறித்து பார்க்கலாம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு அண்ணன் தம்பிக்குள் இருந்து வந்த வாக்குவாதங்கள் சரியாகும். இடம், வீடு, நிலம் விற்கும் யோகம் உண்டு. வெளியூர் வெளிநாடு செல்லும் யோகம் உண்டாகும். தேவையில்லாத வாக்குவாதம், பிரச்சனைகள், சண்டை போன்றவை நிவர்த்தியாகும். நிறைய பேருக்கு கையில் காயம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. மற்றவர்களிடம் சண்டை போடுவதை தவிர்ப்பதும் நல்லது. தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அனுகூலம் ஏற்படும். நம்பிக்கை ஏற்றமும் உண்டாகும். இழுபறியாக இருந்த நிலைமைகள் கண்கூடாக மாறும். உத்தியோகம், வியாபாரத்தில் அபிவிருத்தி ஏற்படும். அனைத்து விஷயங்களிலும் லாபமும் சந்தோஷமும் ஏற்படும். உத்தியோகத்தில் எடுக்கும் முடிவுகளால் பாராட்டை பெறுவீர்கள். மன அழுத்தம் தீரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். நிம்மதிகள் ஏற்படும். வாகன அமைப்பில் மாற்றங்கள் ஏற்படும். பணவரவில் இருந்து வந்த பாதிப்புகள் நீங்கும். தாய் வழி தந்தை வழி உறவுகளால் அனுகூலம் ஏற்படும். எல்லாவற்றையும் சமாளித்துக் கொள்ளலாம் என்கின்ற நிலை ஏற்படும். பழைய பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். எல்லாவற்றையும் சமாளித்துக் கொள்ளலாம் என்கின்ற நிலைகளை சமாளித்தும் வாழ்வீர்கள். விரயங்கள் அதிகமாக இருந்தாலும் அவை சுப விரயமாக இருக்கும். ஆச்சரியத்தக்க அனுகூலம் ஏற்படும். வண்டி வாகனங்கள் இப்போது வேண்டாம் என்று சொல்லாமல் வாங்கிக் கொள்வதும் நல்லது. அஷ்டமத்தில் சனி இருந்தாலும் குரு அதிசாரத்தில் இருப்பதால் சனிக்கு குரு பார்வை கிடைப்பதால் மன அழுத்தங்கள் படிப்படியாக குறையும். உத்தியோக ரீதியாக அனுகூலங்கள் காணப்படும். குழப்பத்தை தவிர்க்க வேண்டும். மற்றவையெல்லாம் நல்லபடியாக நடக்கும். பகை, எரிச்சல் போன்றவற்றில் கவனம் தேவை. சிவபெருமான், விநாயகர் வழிபாடு ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதேபோல் தெய்வீக விஷயங்களில் ஆர்வங்கள் அதிகரிக்கும். மேற்கொள்ளும் வேலைகளில் தடைகள் தவிர்க்க முடியாமல் ஏற்படும். உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் பிரச்சனைகள் அதிகரிக்கும். தொழில் மற்றும் வேலைகளில் சில பிரச்சனைகள் தவிர்க்க முடியாமல் ஏற்படும். வருமானத்தை மிஞ்சும் செலவுகள் இருக்கும். பயணங்களில் சிரமங்கள் ஏற்படும். ஏனென்றால் ஜோதிடத்தின்படி ஒவ்வொரு கிரகமும் நம் வாழ்வில் ஒரு சிறப்பு செல்வாக்கை கொண்டுள்ளன. சுக்கிரன் விரைவில் பெயர்ச்சி அடையப் போகிறார். சுக்கிரனின் ராசியில் ஏற்படும் மாற்றம் மூன்று ராசிகளின் உணர்ச்சிகள், உறவுகள் மற்றும் வருமானத்தில் வலுவான தாக்கத்தை ஏற்படுத்தும். அவை அதிர்ஷ்ட ராசிகள் என்று கூட சொல்லலாம். நவம்பர் மாதம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இந்த மாதம் அசுரர்களின் அதிபதியான சுக்கிரன் 5 முறை தனது நிலையை மாற்றுவார். நவம்பர் 2ஆம் தேதி சுக்கிரன் தனது சொந்த ராசியான துலாம் ராசியில் சஞ்சரிப்பார். 7ஆம் தேதி அது சுவாதி நட்சத்திரத்தில் நுழையும். 13ஆம் தேதி அது விசாக நட்சத்திரத்தில் நுழையும். 26ஆம் தேதி அது விருச்சிக நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கும். 29ஆம் தேதி அது அனுராத நட்சத்திரத்தில் நுழையும். இந்த சுக்கிரனின் பெயர்ச்சி மூன்று ராசி மக்களின் வாழ்க்கையை எவ்வாறு பாதிக்கும் என்பதை பார்ப்போம். குறிப்பாக ஏனென்றால் நவம்பர் மாதத்தில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் அதிகமாக இருக்கும். தன்னம்பிக்கை மற்றும் தைரியம் அதிகரிக்கும். ஆன்மீக நடவடிக்கைகளில் ஆர்வங்கள் அதிகரிக்கும். வெளிநாட்டில் வேலை செய்யும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கலாம். வெளிநாட்டு குடியுரிமை பெறுவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. சமூகத்தில் மரியாதைகள் அதிகரிக்கும். இந்த நேரங்களில் நீங்கள் மூதாதையர் சொத்துக்களை பெறுவீர்கள். வியாபாரத்தில் இதுவரை கண்டிராத லாபத்தை காண்பீர்கள். புதிய வாகனம் வாங்கும் வாய்ப்புகளும் உள்ளது.
அடுத்ததாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு லாபங்கள் உண்டாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் பெருகும். செலவுகள் நிறைய ஏற்படும். ஆனால் அசைவ சுப விரயமாக இருக்கும். தாய் வழி உறவும் தந்தை வழி உறவும் மேன்மையடையும். மன அழுத்தம் படிப்படியாக குறையும். ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. பிள்ளைகள் விஷயங்களில் ஆராய்ச்சி செய்து கொண்டே இருப்பதை தவிர்ப்பதும் மிக மிக நல்லது. கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்ற வேண்டும். உத்தியோகம் ரீதியாக எதிர்பார்த்து வந்த நல்ல விஷயங்கள் அனைத்தும் உண்டாகும். புதிய நம்பிக்கை, புத்துணர்ச்சி பெருகும். யோக பலன்கள் அதிகளவில் பெறக்கூடிய சூழல் ஏற்படும். ஞாயிற்றுக்கிழமை தோறும் பசுமாடுகளுக்கு கோதுமை தவிடு, கோதுமை மாவு, சப்பாத்தி, வெல்லம் கலந்து கொடுப்பது நன்மைகளை தரும். சிறு சிறு தடைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. கோபப்படுவதை தவிர்ப்பதும் நல்லது. துணை விஷயங்களில் இணக்கமாக இருப்பதும் நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். மற்றவர்களுக்காக உங்கள் துணையை கடுமையான பேசுவதை தவிர்க்க வேண்டும். தனிப்பட்ட முறையில் குடும்பத்தில் மற்றவர்கள் தலையிடுவதையும் மற்றவர்கள் குடும்ப விஷயங்களில் உங்களுடைய தலையீடும் உள்ளாமல் இருப்பதும் பார்த்து கொள்ள வேண்டும். உத்தியோகம், தொழில், படிப்பு, வியாபாரங்களில் அனுகூலமும் சந்தோஷமும் ஏற்படும். பதவி உயர்வும் கிடைக்கும். லாபங்கள் நிறைந்த வாரமாக இருக்கும். கட்சி பதவிகள் கிடைக்கும். வீடு உங்கள் பெயரில் வாங்கும் யோகம் உண்டாகும். நிறைய பிரச்சனைகளில் இருந்து வெளிவரும் காலகட்டம். சண்டை போட்டு காரியத்தை முடிப்பீர்கள். கால், பாதம், விட்டமின் குறைபாடுகள் வருவதற்கான வாய்ப்புள்ளதால் கவனம் தேவை. அண்ணன் தம்பியுடன் இணக்கமான சூழல் ஏற்படும். ஜாக்பாட்டான காலகட்டமாகவே இது இருக்கப் போகிறது. மிகப்பெரிய ஏற்றம் மாற்றம் உண்டாகும். தைரியமாக எல்லா விஷயங்களிலும் முடிவெடுப்பீர்கள். விட்டு கொடுக்காமல் இருப்பதும் நன்மைகளை தரும். ருத்ரன் வழிபாடு செய்வது நன்மைகளை அள்ளி கொடுக்கும். எப்பேற்பட்ட நெருக்கடியான சூழ்நிலைகள் இருந்தாலும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு அமைதியான மாதமாக இருக்கும். எதிர்மறை எண்ணங்களை மனதில் வைத்திருப்பதை தவிர்க்க வேண்டும். எதிர்காலத்தை பற்றி யோசிக்காமல் யாருக்கும் வாக்கு கொடுக்காதீர்கள். இல்லாவிட்டால் அதை நிறைவேற்றுவதில் உங்களுக்கு சிக்கல்கள் இருக்கும். குடும்ப உறுப்பினர்களின் ஆரோக்கியம் குறையலாம். நிதி நிலையில் கவனம் செலுத்த வேண்டும். புதிய சொத்து, வாகனம் வாங்கும் எண்ணம் நிறைவேறும். உங்களின் அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. அதேபோல் நிதி ரீதியாக மிகவும் மோசமான காலகட்டமாக இருக்கும். திருமண வாழ்க்கையில் நெருக்கடிகள் ஏற்படும். சொந்த தொழில் தொடங்குவதற்கான சாதகமான மாதம் இது கிடையாது. உடல்நல பிரச்சனைகள் மிகவும் தீவிரமடையலாம். தேவையற்ற செலவுகள் வரும். பணியாற்றும் இடத்தில் பொறுமையாக இருப்பதும் அவசியம். அடுத்ததாக தனயோகம். சூரியனின் ஆசிர்வாதத்துடன் குரு மற்றும் சுக்கிரன் இணைந்தால் சிம்ம ராசிக்காரர்கள் பணம், புகழ், செல்வம் அனைத்தையும் கையில் சேர்த்து கொள்வார்கள். அவர்கள் சம்பாதிக்கும் பணம் சாதாரணம் அல்ல. அது அரசியல் மரியாதையுடன் கூடிய செல்வம். வணிகம், அரசியல், கலை, தொழில் எதிலும் தங்களது கையொப்பத்தை இடுவார்கள். சிம்ம ராசிக்காரர்களின் ராஜயோகம். வாழ்க்கையில் ராஜயோகம் அரிதாக வராது. அது பெரும்பாலும் அவசியம். சூரியன், குரு, செவ்வாய் இணைந்து வலிமையாக இருந்தால் அவர்கள் அரசாங்கம், பதவி, மரியாதை, சமூக உயர்வு ஆகியவற்றை பெறுவார்கள். இவர்களுடைய பேச்சு, முகம், நடத்தை எல்லாம் ஒரு அரசரின் கம்பீரம் கொண்டதாக இருக்கும்.
மேலும் அவர்கள் அன்பு கொடுக்கும் விதம் தெய்வீகமானது. சிம்ம ராசிக்காரர்களின் இதயம் பெரியது. அவர்கள் அன்பை அளிக்கும் போது எல்லைகளே இல்லாது கொடுப்பார்கள். சுக்கிரன் வலிமையாக இருந்தால் இவர்களுக்கு வாழ்க்கை துணை மிக அழகானவர். அவர்களின் வாழ்க்கையில் ஒரு அன்பின் ராஜபாட்டை அமைக்கும். இவர்கள் தங்கள் குடும்பத்தின் பெருமை. அவர்கள் இருப்பதாலே குடும்பத்தில் ஒளி பிரகாசிக்கும். அவர்கள் பெற்றோர்கள், சகோதரர்கள், குழந்தைகள் அனைவருக்கும் அதிர்ஷ்டம் சேர்ப்பவர்கள். சிம்ம ராசிக்காரர் இருக்கும் வீட்டில் உற்சாகம், உறுதி, வளம் மூன்றும் சேர்ந்திருக்கும். சிம்ம ராசிக்காரர்கள் தங்கள் வேலையை வெறும் வாழ்வாதாரம் என நினைப்பதில்லை. அது அவர்களின் அரச அரியணை என்று நினைத்து அதில் பெருமையுடன் இயங்குவார்கள். அவர்கள் மேலாண்மை, அரசியல், அதிகாரம், ஊடகம், கல்வி போன்ற துறைகளில் சிறந்து விளங்குவார்கள். அவர்களுக்கு தலைவர் என்ற அடையாளம் இயற்கையாக வரும். குறிப்பாக சிம்மராசிக்காரர்களின் பேச்சு, முகம், குரல் அனைத்தும் கலை நிறைந்தவை. அவர்கள் மேடை, திரைப்படம், பாடல், எழுத்து போன்ற துறைகளில் பிரபலமாகலாம். அவர்கள் வெளிச்சத்தில் வாழ்வார்கள். அவர்களின் வாழ்க்கையே ஒரு மேடை. அதிலும் முக்கியமாக சிம்ம ராசிக்காரர்கள் வெளியில் கம்பீரமாக இருந்தாலும் உள்ளே ஆன்மீகமாக ஆழமானவர்கள். அவர்கள் தெய்வத்தை நம்புவார்கள், தர்மத்தை காக்குவார்கள். குரு மற்றும் சூரியன் சேரும்போது அவர்களின் ஆன்மா ஒரு தீயும் ஒளியும் கலந்த சக்தியாக மாறும். ஏனென்றால் 2025 2035 இடையே சிம்ம ராசிக்காரர்களுக்கு பெரும் வளர்ச்சி யோகம் உருவாகும். வீடு, வாகனம், பதவி, செல்வம், சமூக மரியாதை எல்லாம் ஒன்றன் பின் ஒன்றாக கிடைக்கும். அவர்களின் பெயர் ஒரு பிராண்ட் போல மாறும். அவர்களின் முகம் மரியாதையின் அடையாளமாகும். அதிலும் முக்கியமாக சிம்ம ராசிக்காரர்கள் அதிர்ஷ்டத்தின் பிள்ளைகள். அவர்களின் வாழ்க்கை சவால்களை வென்ற கதைகள், அவர்களின் எதிர்காலம் சூரியனின் ஒளியால் எழுதப்பட்ட மகத்துவம். எப்போதுமே சிம்ம ராசிக்காரர்களின் மனசு பெரியது. இவர்கள் பிறந்ததே வெளிச்சம் தருவதற்காக. அவர்களின் மனம் சூரியனின் ஒளி போல விரிவானது. அவர்கள் யாரையும் சிறியதாக எண்ண மாட்டார்கள். அவர்கள் செய்யும் உதவி ஒரு கடமை போலல்ல, அது அவர்களின் இயல்பு. அவர்களிடம் நான் செய்யலாமா என்ற தயக்கம் கிடையாது. அவர்கள் நிச்சயமாக செய்வேன் என்று சொல்லும் பெருமை கொண்டவர்கள். ஏனென்றால் சிம்மம் ராசிக்காரர்கள் எந்த சூழ்நிலையும் தங்கள் தைரியத்தை இழக்க மாட்டார்கள். அவர்களுக்கு வாழ்க்கை ஒரு போர்க்களம் என்றால் கூட அந்த போரில் வெற்றி பெறும் சிங்கம் நான் தான் என்ற நம்பிக்கையுடன் நிற்பார்கள். அவர்கள் வீழ்ந்தாலும் மீண்டும் எழுவது அவர்களுக்கே தெரியும். அந்த உறுதியே அவர்களை மற்ற ராசிகளிலிருந்து வித்தியாசப்படுத்துகிறது. சிம்ம ராசிக்காரர்கள் பொய்யை வெறுக்கிறார்கள். அவர்கள் நேர்மையை காத்து கொள்வதில் தங்களையே அர்ப்பணிப்பார்கள். அவர்கள் கூறும் வார்த்தைகள் கடினமாக தோன்றினாலும் அந்த வார்த்தைகளில் மெய் உண்மை தங்கி இருக்கும். அவர்கள் நெஞ்சில் சூரிய ஒளி போல வெளிச்சமான நம்பிக்கை நிறைந்திருக்கும். சிம்மம் ராசிக்காரர்கள் தங்கள் வீட்டில் அமைதியின் தலைவர். அவர்கள் குடும்பத்தினரை பாதுகாப்பார்கள். அவர்களின் வாழ்வில் நிம்மதியும் மரியாதையும் ஏற்படுத்துவார்கள். குடும்பம் இவர்களுக்கு பெருமை. அவர்களின் வீட்டில் அவர்களின் வார்த்தை சட்டம் போல இருக்கும். ஆனால் அந்த சட்டம் அன்பின் அடிப்படையில் எழுதப்பட்டிருக்கும். சிம்ம ராசிக்காரர்கள் வெளியில் கடினமாக தோன்றினாலும் அவர்கள் இதயம் ஒரு தெய்வீக குளம் போல மென்மையானது. அவர்கள் யாரையும் காயப்படுத்த மாட்டார்கள். அவர்களின் உள்ளம் பரிவால் நிரம்பியுள்ளது. அவர்கள் ஒரு கண்ணீரை கூட உலர்த்தாமல் விடமாட்டார்கள். அவர்களின் பாசம் கடவுளின் கையாலே வந்த பரிசு போலிருக்கும். சிம்ம ராசிக்காரர்களின் நட்பு ஆழமானது. அவர்கள் ஒருவரை நண்பனாக ஏற்றுக்கொண்டால் அவருக்காக எந்த நிலைக்கும் செல்லும் மனப்பான்மை கொண்டவர்கள். அவர்களுடைய உறவுகள் உண்மையுடன் கட்டியவை. துரோகம் இவர்களிடம் தங்காது. அவர்களை பொறுத்தவரை நம்பிக்கை என்பது ஒரு வாக்குறுதி அல்ல, ஒரு புனிதம். ஏனென்றால் சிம்ம ராசிக்காரர்கள் தங்கள் சமூகத்தில் ஒரு ஒளியாய் விளங்குவார்கள். அவர்கள் பிறருக்கு ஊக்கமும் வழிகாட்டுதலும் அளிப்பார்கள். அவர்கள் இருப்பதாலே சுற்றுப்புறம் உயிர் பெறும். அவர்களின் பேச்சு ஒருவரின் மனதையும் அவர்களின் சிரிப்பு ஒரு குடும்பத்தையும் மகிழ்விக்கும். அவர்களின் வாழ்க்கை ஒரு செய்தி. உயர்வதற்கும் உயர்த்துவதற்கும் தான் மனிதன் பிறந்தான். மேலும் சிம்ம ராசிக்காரர்களின் குணங்கள் தைரியம், அன்பு, நியாயம், மரியாதை, மனிதநேயம். அவர்கள் ஒருவரின் வாழ்வில் வந்தால் அந்த வாழ்வு தன்னிச்சையாக ஒளிரும். அது மட்டுமில்லாமல் இந்த அக்டோபர் மாதம் மட்டுமில்லாமல் வருகின்ற நவம்பர், டிசம்பர் மாதங்களிலும் சிம்ம ராசிக்காரர்கள் அனைத்து விஷயங்களிலும் அனுகூலம் காணப்படும். குடும்பத்தில் துணைவியாருடன் மனம் விட்டு பேசுவது நன்மைகளை தரும். காதல் அமைப்பில் கனிவான வார்த்தைகளை பயன்படுத்துவதும் நல்லது. அசையும் அசையா பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். அமைதியாக இருப்பதும் நன்மைகளை தரும். அஷ்டமத்தில் சனி இருப்பதால் நல்ல நட்புகள் நல்ல உறவுகளை கெடுக்க பார்க்கும். தேவையில்லாதவர்கள் சொல்வதை வேத வாக்காக கேட்க வைக்கும். பிள்ளைகள் சொல்வதை கேட்டு நடப்பதும் நல்லது. தாயாக இருந்தாலும் தந்தையாக இருந்தாலும் பிள்ளைகள் சொல்வதை கேட்பது நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். தொழில் ரீதியாக சிறு சிறு சலப்புகள் காணப்படும். ஆனால் அந்த சலசலப்புகள் விரைவில் மாறும் அமைப்புகள் உண்டாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பேப்பர் போடுவது, ஏழையை விடுவது போன்றவற்றை தவிர்ப்பதும் நல்லது. தொழிலில் பிரச்சனைகள் வைத்துக் கொள்ளாமல் இருப்பதும் நல்லது. மேல் அதிகாரிகளிடம் வாக்குவாதம், தர்க்கத்தை தவிர்ப்பதும் நல்லது. பொறுமை, நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். புரட்டாசி முடியும் வரை வார்த்தைகளில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். நல்லெண்ணெயை கொண்டு ஆயில் ஃபில்லிங் செய்து மன அழுத்தத்தை போக்கும். தினந்தோறும் உடற்பயிற்சி செய்வது நன்மைகளை தரும். அஷ்டமத்தில் இருக்கும் சனிக்கு தினமும் 11 முறை தோப்பு கரணம் போடுவதால் மனம் தெளிவடையும். இல்லை என்றால் மனக்குழப்பம் இருந்து கொண்டே இருக்கும். மனம் கோபமான தன்மையில் இருக்கும் போது மற்றவர்களிடம், உறவினர்களிடம் கடிந்து கொள்வதை தவிர்ப்பதும் நல்லது. பெற்றோர் பெரியோரிடம் மனம் விட்டு பேசுவது நன்மைகளை ஏற்படுத்தும். கண்டிப்பாக சொத்துக்கள் வாங்கும் யோகம் உண்டு. திட்டமிட்ட காரியங்களில் வெற்றி பெறும் யோகம் உண்டாகும். உத்தியோகம் தொழிலில் கவனமாக இருப்பதும் நல்லது. காது, மூக்கு, தொண்டை, சளி தொந்தரவு, அலர்ச்சி, சளி தொந்தரவு, அலர்ச்சி, பல் தொடர்பான பிரச்சனைகள் போன்றவற்றில் கவனமாக இருக்க வேண்டும்.
சனிக்கிழமை தோறும் தாயார் பெருமாள் வழிபாடு செய்வது முன்னேற்றத்தையும் ஏற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். சகல விதத்திலும் நன்மைகளை ஏற்படுத்தப் போகிறது. மேலும் இதையெல்லாம் தாண்டி ஆடம்பர பொருட்கள் வாங்கும் வாய்ப்பும் கிடைக்கும். கலை, இசை, அழகு துறைகளில் ஆர்வங்கள் அதிகரிக்கும். குடும்பத்துடன் மகிழ்ச்சியான நேரம் செலவிடுவீர்கள். நிதி நிலைமை மேம்படும். நீண்ட கால தடைகள் நீங்கி மன நிம்மதி கிடைக்கும். நண்பர்களுடன் நல்ல தருணங்கள் உருவாகும். ஏனென்றால் சிம்ம ராசிக்காரர்களுக்கு யோக பலன்கள் அதிகளவில் கிடைக்கும் காலகட்டம். தினம்தோறும் உடற்பயிற்சி செய்து வந்தால் மனதில் இருக்கும் கஷ்டங்கள் அனைத்தும் தீரும். உங்களுக்காக எல்லா விதத்திலும் உறவுகள் தாங்கி நிற்பார்கள். மிகப்பெரிய பலமும் நம்பிக்கையும் சந்தோஷமும் ஏற்படும். உத்தரவாதத்துடன் எடுக்கக்கூடிய பல முடிவுகள் நல்ல வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். தொடர்ச்சியாக இருந்து வந்த சங்கடங்கள் நீங்கும். இதுவரை தடைப்பட்டு வந்த அனைத்து விஷயங்களும் இனி நடக்கும். இழுபறியாக இருந்த நிலைமைகள் அனைத்தும் மாறும். மன அழுத்தம் தீரும். உறவுகளினால் அனுகூலம் ஏற்படும். உத்தியோகம் ரீதியாக எடுக்கக்கூடிய முடிவுகள் அனைத்தும் நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். தொழில், உத்தியோகம், வியாபாரம் என அனைத்து விஷயங்களிலும் நல்ல அனுகூலங்கள் காணப்படும். சிக்கல்கள், பாதிப்புகள் எல்லாம் தீரும். அற்புதமான மாதமாக இருக்கும். தொடர்ச்சியாக இருந்து வந்த மனத்தாங்கல்கள் தீரும். எடுத்த காரியங்களில் வெற்றி பெறும் யோகம் உண்டாகும். துணைவியுடன் மனம் விட்டு பேசுவது நன்மைகளை தரும். அதேபோல் அசையும் அசையா பொருட்கள் சேர்க்கை உண்டாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் பெருகும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். பண வரவுகளில் இருந்த தடைகள் நீங்கும். பணவரவும் அதிகரிக்கும். திட்டமிட்டு எடுக்கக்கூடிய முடிவுகளில் வெற்றி பெறக்கூடிய நல்ல காலகட்டம் இது. நரம்பு, தலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். தூக்கமின்மையில் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். குளிர்ச்சியை தரக்கூடிய பொருட்களை பயன்படுத்துவதில் மிகுந்த கவனம் தேவை. தெய்வ சன்னதிகளுக்கு சென்று வரும் பிராப்தம் உண்டாகும். சனிக்கிழமைகளில் அம்பாள் வழிபாடு, பெருமாள் வழிபாடு, தாயார் வழிபாடு செய்வது இரட்டை மகிழ்ச்சிகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதேபோல் சூரியன் உங்கள் ராசிக்கு நேரடியாக நுழைவதால் தன்னம்பிக்கை வலுப்படும். சமூக மதிப்பு, கௌரவம் அதிகரிக்கும். குடும்பத்தினரின் ஆதரவும் கிடைக்கும். வணிகத்தில் புதிய ஒப்பந்தங்கள், லாப வாய்ப்புகள், திருமண முயற்சிகள் வெற்றியடையும். வங்கி இருப்பு உயரும். நிதிநிலை பலப்படும். ஏனென்றால் சிம்ம ராசிக்காரர்கள் பிறந்த தருணத்திலிருந்தே அதிகாரத்தின் காந்தமுடையவர்கள். அவர்களுடைய நடையும் பார்வையும் பேசும் விதமும் எல்லாமே ஒரு ராஜரின் சாயலை தரும். அவர்கள் எங்கு சென்றாலும் அனைவரும் அவர்களை கவனிப்பார்கள். அவர்களுக்கு வெளிச்சம் தேவையில்லை. ஏனென்றால் அவர்கள் தாமே ஒரு ஒளி. அவர்கள் வாழ்க்கை ஒரு மேடை. அந்த மேடையில் அவர்கள்தான் நாயகன். அதேபோல் சிம்ம ராசிக்காரர்கள் பணத்தை தேடி போகவில்லை, பணம்தான் அவர்களை தேடி வரும். அவர்கள் உழைப்பின் மீதான நம்பிக்கை, தைரியம், திறமை இவை மூன்றும் சேரும் போது பணத்தின் கதவுகள் தானாக திறக்கப்படும். அவர்களுக்கு வியாபாரம், நிர்வாகம், அரசியல், கலை எதிலிருந்தும் அவர்களின் திறமை தங்கம் போல மின்னும். மேலும் சிம்ம ராசிக்காரர்கள் சாதாரண மனிதர்கள் அல்ல.
அவர்கள் வழிநடத்தும் தலைவர்கள். அவர்கள் எப்போதும் முன்னணியில் இருப்பார்கள். அவர்கள் எந்த துறையிலும் இருந்தாலும் அந்த துறையின் மையப்புள்ளி இவர்களே. அவர்கள் பேசினால் மக்கள் கேட்பார்கள். அவர்கள் நடந்தால் மக்கள் பின்தொடர்வார்கள். அவர்களின் ஆளுமை அப்படி ஒன்றுதான். அதிலும் முக்கியமாக சிம்ம ராசிக்காரர்கள் எதையும் சாதித்தால் அது சாதனை மட்டுமல்ல, அது வரலாறு. அவர்கள் பெயர் பெருமையுடன் பேசப்படும். அவர்களின் செயல்கள் தலைமுறைகளுக்கு உதாரணமாக நிற்கும். அவர்களுக்கு புகழ் தேட வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் புகழ் அவர்களை தானாக அணைக்கும். அவர்களின் முகத்தில் தன்னம்பிக்கை, அவர்களின் குரலில் சக்தி, இதுதான் அவர்களின் அடையாளம். ஏனென்றால் வயது கடந்த பிறகும் சிம்ம ராசிக்காரர்கள் ராஜ வாழ்க்கையை அனுபவிப்பார்கள். பெரிய வீடு, கார், நிலம், செல்வம் எல்லாமே அவர்களின் வாழ்க்கையில் வந்து சேரும். அவர்களின் உழைப்பின் பலனாக நிம்மதியும் ஆடம்பரமும் இரண்டும் கிடைக்கும். அவர்களின் வாழ்வில் முடிவில் கூட அவர்கள் சொல்லும் ஒரு வார்த்தை, நான் வாழ்ந்தது பெருமையோடு, அது உண்மைதான். ஏனென்றால் சிம்மராசி என்றால் அதுவே வெற்றியின் ராஜமுத்திரை. குறிப்பாக சிம்ம ராசிக்காரர்களின் அதிபதி சூரியன். எனவே அவர்களுடைய எதிர்காலம் இருளில் மூழ்காது. எப்போதும் வெளிச்சம் பாயும் வழி அவர்களுக்கு இருக்கும். வரவிருக்கும் ஆண்டுகளில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு சூரியன் உச்சநிலை காரணமாக பதவி உயர்வு, புகழ், சமூக மரியாதை ஆகியவை தொடர்ச்சியாக வரும். அவர்கள் தங்களின் ஒளியால் மற்றவர்களின் பாதைகளையும் பிரகாசமாக்குவார்கள். சிம்ம ராசிக்காரர்கள் தொழில் எதிர்காலம் ஒரு அதிகாரத்தின் அரியணை போல இருக்கும். அவர்கள் மேலாளர்களாகவும் தலைவர்களாகவும் தீர்மானம் எடுப்பவர்களாகவும் விளங்குவார்கள். புதிய முயற்சிகள், புதிய தொழில் தொடங்கும் யோகம் மிக சக்தி வாய்ந்தது. பணத்தில் சிறிய ஏற்றத்தாழ்வுகள் இருந்தாலும் முடிவில் வெற்றி அவர்களுடைய பெயரை வெண்கலத்தில் செதுக்கிவிடும். அடுத்த சில ஆண்டுகள் குறிப்பாக சனி குரு சஞ்சாரம் காரணமாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்ட வாயில்கள் திறக்கும். நிலம், வீடு, வாகனம் வாங்கும் வாய்ப்பு, புதிய முதலீட்டில் வெற்றி, வெளிநாட்டு பயணம் ஆகியவை சாத்தியம். இது அவர்களின் வாழ்க்கையில் வெற்றி சிம்மாசனம் அமைக்கும் காலம். எதிர்காலத்தில் சிம்ம ராசிக்காரர்கள் பாசத்திலும் பேரரசர்களாக இருப்பார்கள். அவர்களுடைய உறவில் நம்பிக்கை மலரும். குடும்பத்தில் அவர்களின் வார்த்தை மதிப்புடன் ஏற்றுக்கொள்ளப்படும். புதிய உறவுகள் உருவாகும். பழைய பிணக்குகள் கரையும். அன்பும் சமரசமும் சேர்ந்து அவர்களை மன அமைதியுடன் நிறுத்தும். இறுதியாக சொல்ல வேண்டுமென்றால் சிம்ம ராசிக்காரர்களின் எதிர்காலம் சூரியனைப் போல மின்னும் வாழ்வு. பணமும் புகழும் அவர்களின் நிழல் போல பின்தொடரும். அவர்கள் சிங்கமாக பிறந்தவர்கள். அதனால் தோல்வி அவர்களை தொடாது. எந்த சவாலையும் தைரியமாக எதிர்கொண்டு வெற்றி மாலையை தாமே சூடிக்கொள்வார்கள். அவர்களின் வாழ்க்கையின் கடைசி அத்தியாயம் கூட ஒரு வெற்றியின் கீதம் போல ஒலிக்கும். சரி, வாழ்க்கையை மாற்றும் ரகசியங்கள், அதிர்ஷ்டம், யோகங்கள் அனைத்தும் நம்முடைய சேனலில். மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.